கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
தூய்மையாக சுய ஒழுக்கமாக வச்சுக்கணும். ஆரோக்கிய வாழ்வினை காப்பாற்றும் லைபாய், லைபாயை விடமோ ஆரோக்கியம் விடமே. தூய்மையாக இருக்குது என்ன செய்யணும் நீங்கள்? என்னங்க அம்மா ஒருத்தர் சொல்லுவான், நீ எவ்வளோ குளிச்சாலும் என்ன பண்ணாது, ஆசை தீர பண்ணவும் இல்லை, அழுக்கு தீர குளிச்சும் இல்லைன்னுவாங்க கிராமத்தில். ஆசை தீர நான் விட்டேன், ஏன்னா பீப் போட்டுருவாங்க, எப்படி இருந்தாலும் நமக்கு எதுக்கு அந்த பீப்பு. ஆமாம், ஆசை தீரம் அப்படின்ட்டு அழுக்கு போவோ. யோ, நான் ஒரு ஆன்மீகவாதியாச்சேன்ட்டு என்ன கேட்டேன், நான் தூய்மையாக வச்சுக்கணும், சுய ஒழுக்கமாக இருக்கணும்னு கேட்டால் நீ ஆரோக்கிய வாழ்வினே லைஃப் பாய்ன்றி. ஆமாம், லைஃப் பாய். நான் ஒரு லைஃப் பாய். நான் ஒரு என்ன அது லைஃப் பாய், வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனிதன், வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பையன். புரியுதா? லைஃப் பாய்னா என்ன தான்? வாழ்ந்துங்கிற பையன். வாழ்ந்துங்கிற பையன் பேச்சை கேட்டீங்கன்னா என்ன ஆகிடும்? ஆமாம், தூய்மையாக ஆகிடுவீங்க. தூய்மையோ தூய்மை ஆகிடுவீங்க. ஒன்றும் இல்லை, உட்கார வச்சு தூய்மை பையில என்னவேன் சார், நான் தூய்மையாக ஆகணுன்றேன், என்னை போய் தூய்மை பையன்றீங்களே. என்ன? ஆமாம், நீ ஒரு தூய்மைன்னு தெரிஞ்சால் தூய்மையாகிடுவேன். ஏன்? நான் அழுக்கு திரண்டு தான் என்ன வானேன், மனிதனா ஆனேன். தேவையற்ற உன்னை கடவுள் செய்யவே இல்லை. சருகு கூட என்னவாயிடுச்சு, எருகா மாறிச்சு. வார்த்தையில் எந்த வார்த்தையும் தமிழில் அசிங்கமானது இல்லை. இங்கே கெட்டதுன்னு ஒன்று இல்லவே இல்லை. எப்பா லைஃப் பாய் பேச கேட்டியானா அப்போ என்ன தரும் உனக்கு? ஆரோக்கிய வாழ்வினை காப்பாற்றும் லைஃப் பாய். தெரியுதா இப்போ உங்களுக்கு? டேய், நான் என்னடா லைஃப் பாய் சோப்பத்தான் சொன்னேன்னு பார்த்தா லாஸ்ட்டில் நீ உன்னையே லைஃப் பாய் ஆக்கி. அம்மா கௌபாய் இருக்கும்போது லைஃப் பாய் இருக்கக்கூடாதா என்ன? புரியுதா? லைஃப் பாய் என்ன புரிஞ்சிச்சு அப்போ உங்களுக்கு? அப்போ லைஃப் பாய் பேச்சு கேட்டீங்கன்னா என்ன ஆயிடா? அவன் சொல்லுவான் சுய ஒழுக்கத்துலேருந்து, குடிக்கணும்னு நினச்சா குடி, குடிக்கூடாதுன்னா குடிக்காத. இங்கே என்னன்னா, நான் குடிக்கிறேன் நீ குடிக்கக்கூடாது, தப்பு அது. என்னால் முடியும், நீ என்ன பண்ண முடியாது, குடிக்கூடாது. நான் சம்பாதிக்கிறேன், நீ சம்பாதிக்கல. பொம்பளை மாதிரி ஆம்பளை எல்லாம் பொம்பளை போலே ஆகவும் கூடாது பாட்டில் எழுதி வச்சுருப்பாங்க. கடகன்னு பொம்பளை அழகாகிறா, அவளுக்கு பாய்ச்செல்லாம் வந்துட்டு இருக்குது, பின்னாடி வர சூத்து பெருசாகுது, பஞ்சு பின்னாடி வச்சு முன்னாடி கொட்டாங்கச்சி வச்சு போட்டு ட்ரெஸ்ஸை போட்டு மீசை எடு அசிங்கமாகுது, அப்படியே போகணும்னு நினச்சின்னா என்ன ஆகிடுவோம் உன் கதை? ஆமாம், சுய ஒழுக்கம். யாரை பார்த்த? ஆமாம், அவளே சும்மா அழகாகிற அழகாகிறன்னு சொல்லிக்கிறது எனக்கு அசிங்கமாகுது, நானே அழகாகி கடையில் நின்று பார்த்துக்கிறேன். என்ன சுய ஒழுக்கமாக இல்லையா? லைஃப் பாய் பேச்சை கேட்டீங்கன்னா என்ன ஆயிடுவே? சுய ஒழுக்கத்துக்கு ஒரு வரையறைக்கு நீயே வருவ. புரியுதா? போர் அடிக்கல, எப்போ பார்த்தாலும் அவளை பார்த்து கவிதை எழுதிங்கிற, நீயே ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணு உன்னை பார்த்து? ஆமாம், அழகாக மேலேருந்து கீழே வரைக்கும் பார்த்துட்டு எது எதெல்லாம் பெருசாகுதுன்னு. ஆமாம், பளிங்கினால் ஒரு மாளிகை, பருவத்தில் மணிமண்டபம், உயரத்தில் ரெண்டு கோபுரம், உன்னை அழைக்கிது வா. வேற யாரை பார்த்தும் பாடக்கூடாது, நீ என்ன பண்ணி உன்னை பார்த்து? அதான் சுய ஒழுக்கம்ல. ட்ரம்ப் பார்த்தாரு, no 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 no, only 2 genders, இங்கே என்ன கிடையாது. டிரான்ஸ்ஜெண்டர்லாம் போய் பிள்ளைங்கள கூட போயிட்டு ஓடி போயிட்டு நாங்கள் சிறப்பாக ஓட்டோன்னு சொல்ல கூடாது. ரேஸ்லலாம் என்ன பண்ணிக்கூடாது. போய் மூன்றாம் பயணம் போய் கலந்துச்சேனாக்கா நோ not அலவுடுன்ட்டார் அவர். ஆமாம், எங்கள் நாட்டுக்கு வாங்க, 43 கோடி தாங்க, எங்கள் நாட்டுக்கு சில்வர் கார்டு தரோம், இது கோல்டு கார்டு தரோம். கார்டு கோல்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க, கலர் பெயிண்ட் வச்சுருக்கோம். நீங்கள் அதை கார்டு எடுத்து போய் கொடுத்தீங்கன்னா மாரடி கடையில வச்சுக்க மாட்டான். ஆமாம், நீங்கள் கோல்டு கார்டு வாங்கி வச்சுருக்கலாம், ஆனால் மாரடி கடையில் அது போய். சுய ஒழுக்கம் என்பது யார் எதை சொன்னாலுமே எனக்கு என்ன சரியாக வரும், எனக்கு, அதாவது உனக்கு, நான் எப்படி வாழணும்னு யார் டிசைட் பண்ணா? I am the authority of my life. என்னுடைய வாழ்க்கைக்கு யார் அத்தாரிட்டி? நான் தான். நான் குடிப்பேன், நான் குடிக்க மாட்டேன். நான் பிடிப்பேன், நான் பிடிக்க மாட்டேன். நான் ஒரு பொண்டாட்டி கூடவே இல்லை ஒரு புருஷனை கூடவே வாழ்வேன். இதெல்லாம் யார் முடிவு பண்ணா? நான் தான் முடிவு பண்ணும். எனக்கு தெரியாது. ஏன்? உன் சூழ்நிலைகள், உன் சந்தர்ப்பங்கள்லாம் மற்றவங்களை யாருக்குமே தெரியவே தெரியாது. வெளியே யாருக்கும் கண்ணிலே என்ன உண்டு கண்களாறியும் நொய் நொய், என் மனம் என்னவென்று என்னை என்று யாருக்கு தெரியும்? ஏன் என் பிரச்சனை யாருக்கு தெரியும்? ஒருத்தர் நல்லா ஆட்டோ ஓட்டுனுறாரு, போய் போய் ஆட்டோ ஓட்டுறேன்னா என்ன அர்த்தம்? வேற யாரோ ஓட்ட முடியும், நீ யாருன்னா ஓட்டுன்னு நான் என்ன பண்ணுகிறேன்? ஆட்டோ ஓட்டுனுக்கிறேன், தப்பு கிடையாது தானே. அப்போ யாருக்கு தான் தெரியும் எப்படி வாழணும்னு? எனக்கு தான் தெரியும். எந்த சூழ்நிலை எனக்கு எப்படி அமைஞ்சது? ஊரில் இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க சொஞ்சிக்காதுன்னு. எனக்கு ஊரில் இருக்குதே, அதனால் சொஞ்சிக்காமல் இருக்க முடியாது. சொஞ்சிக்கிறவன் சொல்லுவோம் சொஞ்சிக்கினே இருன்ட்டு, ஆல்மோ புண்ணு வந்துடுமே, அதுவும் யாருக்கு தான் தெரியும். அப்போ யாரை கேட்கணும் நான்? எது சரி எது சரியில்லைன்னு என்ன கேட்டு, எனக்கு எது நல்லது எனக்கு எது கெட்டது, நான் எதுக்காக பிறந்திருக்கிறேன், என் தேவைகள் எனக்கு என்ன? நான் அப்படி தான் நம்பி இந்த 4 பேர் காப்பாற்றுறதுக்கு பொழுது நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களேன்ட்டு. அம்மா கடவுள் சொல்லிட்டாரு, நீ 4 பேர் காப்பாற்றிட்டியா வெளியே வா, இப்போ எல்லாரையும் காப்பாற்று. இப்போ எங்கள் அம்மா வந்து சொல்லுவாங்க, அம்மா நீ சாப்பிடும்போது நீ போகும்போது நிறைய சாப்பிடும்போதெல்லாம் உனக்கு ஞாபகம் வருமாப்பா அப்படின்னா. ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாமே ஞாபகம் வருமே, என்ன பண்ணுறது நான்?
வாழ்க்கையில் நல்லது கெட்டது சேர்ந்து என்ன பண்ணுறாங்க ஒரு ஒருத்தருமே. எல்லாருமே அப்படிதான். உங்கள் வாழ்க்கையில் எல்லாருமே நீங்கள் என்ன பண்ண மாட்டேன்றீங்கன்னா நல்லது கெட்டதே சீர்தூக்கியே பார்க்கல, அப்படியே சொல்லிட்டாங்க. பசும் தங்கம் பொது வெள்ளி மாணிக்கம் மணி வைரம் இவை யாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா. பாட்டு கேட்டுன்னா நீங்கள் ஒன்று நீங்கள் அவங்க கையை எப்படி வச்சுன்னு தூக்கிடா போனாங்க. அவங்க என்ன கலர் புடவை கட்டினாங்கன்னு கேட்டு வாங்கி கொடுத்தீங்களா உங்கள் அம்மாவுக்கு? அவங்களுக்கு உங்கள் அம்மாவுக்கு ஸ்ட்ரோக் வந்த உடனே கை இப்படியே வச்சுக்கினாங்க. எப்படி வச்சுக்கினாங்க? ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு டிசைன் டிசைனாக வச்சுக்கிறாங்க. இப்போ ஸ்ட்ரோக் வந்தவங்களாம் ஒரே மாதிரியா கை வச்சுக்கிறாங்க. பாட்டு கேட்டுன்னா நீங்கள் அந்த மாதிரி ஊரில் ஒன்று ஒருத்தன் ஒன்று சொல்லியிருப்பான். பாரு ராமர் மாதிரி எண்ணுவான். ஒருத்தர் சொல்லுவான் பூனையில் சைவம் கிடையாது, ஆண்களில் நமக்கு ஷாக் ஆகிடும். டேய் நான் ஒரு ராமர் இருக்குண்டா, ஒத்துக்க மாட்டேன். யாருக்கு தெரியும்? நீ ராமராகவே இருந்தாலும் ஊருக்கெல்லாம் தெரியும் நினைக்கிறீங்க. நீங்களே எழுதி ஓட்டினா தான் ஆச்சு நான் ராமர் மாதிரி வாழ்கிறேன்ட்டு. ஆமாம், எவனா வந்து என்ன மாதிரியெல்லாம் கேட்பேன், நீ ராமர் பார்த்தீங்களா, ராமர் மாதிரி வாழ்ந்தேன்றியே, ராமருக்கு என்ன சைஸ் இருந்தது அப்படின்லாம் கேட்டோன்னே என்னடா டேய் பின்ன பின்ன சைஸை பொறுத்துருது இல்லை இது. ராமருக்கு வயசில் எப்படி இருந்தாருன்னு தெரியுமா உனக்கு? குழந்தையா இருக்கும்போது எப்படி இருந்தார், ஏன் அந்த முடிவு எடுத்தாருன்னு யாருக்கு தெரியும்? வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் நீங்கள் சந்திக்கிறீங்கன்னு யாருக்கு தான் தெரியும்? உங்களுக்கு தான் தெரியும். உங்கள் வலியும் ரணமும் வாதனையும் யாருக்கு தான் தெரியும்? உங்களுக்கு தான் தெரியும். ஊரில் இருக்கிறவனா என்ன சொல்லிட்டு போயிடுவான். ஆமாம், மெல்லாத்து படுணுவான் ஒருத்தன், உங்கரிசி படுக்கணுவான் ஒருத்தன், சைடில் படுக்கணுவான் ஒருத்தன். ஒன்றுமே சும்மா உங்களுக்கு விரல வச்சுன்னு ஒரு ஒரு கண்ணு மூடி மூடி பாருங்களேன், அதே இடத்துல இல்லை விரல். அவன் சொல்கிறான் எங்கே இருக்குதுன்ட்டு ஒரு கண்ணை முடியணும், இன்னொருத்தன் சொல்கிறான் எங்கே இருக்குதுன்ட்டு. பொதுவாக விரல் எங்கே இருக்குது? கையில் இருக்குது. யார் கையில்? யார் இஷ்டம்? யார் இஷ்டம்? வாழ்க்கை யாருது? யார் செத்து போயிடுவீங்க? கூட யாருன்னா? இப்போ சொல்லுங்கள், ஆரோக்கியம் வாழ வைத்த காப்பாற்றும் லைபாய விடமோ ஆரோக்கியம் விடமே. என் வீடு கேட்குற வீடுங்க ஆரோக்கியமான வீடுங்க. கொஞ்சம் சண்டையோ சஞ்சரிப்பும் இருந்துனே இருக்கும், அதில் பிரச்சனையே கிடையாது. ஏன் பொண்டாட்டி சொல்லுவா இது கரெக்டுன்னுவா, புருஷன் சொல்லுவான் அது கரெக்டு, சரி உனக்கு அது கரெக்டு, எனக்கு ஆமாம். இட்லியும் சாப்பிடுவியா சாப்பிடுவேன், வடகரியும் சாப்பிடுவியா சாப்பிடுவேன், தோசையும் சாப்பிடுவியா சாப்பிடுவேன், முறுக்கு சாப்பிடுவியா சாப்பிடுவேன், காலையிலேயே பொங்கல் சாப்பிடுவியா சாப்பிடுவேன், இன்னும் தான் எல்லாம் சாப்பிடுவேன். டிஃபன் தானே அது. யார் இஷ்டம்? ஏன்னா தடை உண்டா என்ன? எல்லாம் சாப்பிடுறதுக்கு பணங்க தான் பாரு, அவ்வளோதான் வேஸ்ட்டு. மனசு இருந்தால் என்ன பண்ணலாம்? மார்க்கம் உண்டு. ஸோ சுயமாக வாழ்கிறதுக்கு கற்றுக்கணும். யாருக்கிட்ட? ஒன்று உங்ககிட்ட, இல்லை ஒரு லைபாய் கிட்ட. வாழாதவங்ககிட்ட போய் கற்றுக்கினா என்ன அவன்? அதுவே வேஸ்ட்டு பீஸு விட்டு ஓடிச்சு. ஐயோ ஒருத்தன் சொல்கிறான் அநியாயத்துக்கு, ஐயோ நீ வந்து அந்த பறவெளியை அடையிறதுக்கு 43 தத்துவங்குது, 45 தத்துவங்குதுன்ட்டு இன்னொன்னும் சொல்லுங்கிறான். எல்லாம் என்னடான்னா உயிருக்கு ஒரு வேட்கை இல்லைன்னா அப்போ தான் புரிஞ்சுன்னு, ஓ உயிர்னா என்னன்னே தெரியாத ஒரு நாய் என்ன எழுதி வச்சுட்டு போய்க்குது. கடவுள் என்னன்னு தெரியாத ஒரு மனிதன் எத்தனை ஆயிரம் புக்கு எழுதினா என்ன பிரயோஜனம்?
நான் தெளிவாக சொல்லுங்கிறேன், கடவுள் ஒரு வடிவமற்றது, அதுக்கு என்ன கிடையாது, அதுக்கு மறுபெயர் உயிர், அதுக்கு பேர் சிவன். இவ்வளோ தெளிவாக சொல்லிவிடும். நான் ஏன் உன் பேச்சு கேட்கணும், நீ தான் கறி சாப்பிட்ற இல்லைன்றான். டேய், கறி சாப்பிட்டாலும் பேச்சு என்னதான்? கறி வாயில் வச்சு நான் பேசிக்கிறேன், வரும்போது நான் மாட்டுக்கறி வந்து இதில் ஆட்டுக்கறி வந்து நிற்குது. பயங்கர அறிவாளிகளும் நம்ம சந்திக்கிறோம். என் பேச்சு கேட்க கேட்க என்ன ஆகிடுவே நீ? முதல்ல கொஞ்சம் கோபம் கோபம் வரும் என் மேலே, அப்புறமா கோபம் வரும் உன் மேலே, அதுக்கப்புறமா கோபம் வரும் சமூகத்து மேலே, அப்புறமா தெளிவாயிடுவேன். புரியுதா? முதல்ல கோபம் வரும். என் வீடியோ பார்த்தா ஒரு சரியான மனிதன் என் வீடியோ பார்த்தா அவனுக்கு முதல்ல என்னடா ஆகும்னா உள்ள ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு தள்ளுவான். அது வந்து வந்து நிற்கும். தள்ளிடுவான், சும்மாவா தள்ளியிருப்பான் நினைக்கிற, ஓட்டி ஓட்டி பார்த்து தள்ளியிருப்பான். அது ஓட்டி ஓட்டி நிற்கிறெல்லாம் இருப்பான். ஓ வீடியோ ஃபுல்லாக ஓட்ட சொல்லிடுறாருன்னு நினச்சிருப்பான். அப்புறமா பார்ப்பான் எங்கெங்கேயோ தான் வந்து நம்ம என்னவே நினச்சிருந்துக்கிறான். என்ன இருந்தாலுமே இப்போது நிறைய மொழியில் ஒரு வார்த்தை எழுதி வச்சுக்கிறாங்கன்னு வச்சுக்க, உனக்கு tamil தெரியும்னா அந்தந்த வார்த்தை மட்டும் தான் என்ன தெரியும் உனக்கு? தெரியும். ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம் எது இருந்தாலும் என்ன ஆகாது உனக்கு? ஏன் தெரியாது? பிரச்சனை எங்கே உங்க இல்லைப்பா, உனக்கு அந்த மொழியே தெரியாது. அதனால் என் வீடியோ பார்க்குறது கூட தெரியணும்னா முதல்ல என்கிட்ட வரணும். ஐயா நீங்கள் இவ்வளோ பர்ஃபெக்டாக பேசுவீங்கன்னு உபதேசம் வாங்கின பேர் தான் எனக்கு தெரிஞ்சுது. முதல்ல நான் என்னவோ நினச்சிருந்தேன், என்னவோ பேசுறீங்கன்ட்டு. இப்போ ஒரு பேச்சு கூட வீண் இல்லைங்கய்யா, எல்லாமே ஏற்கனவே நீங்கள் ஏதோ புரிஞ்சு வச்சுன்னு பேசுகிறீங்க. உங்கள் கோவமே நியாயமாக இருந்துதான். ஒன்றும் தெரியாது எனக்கே இவ்வளோ கோவம் வருதே. அந்த டைலாக்கு உங்களுக்கு எவ்வளோ கோவம் வரும், கரெக்டாக உங்கள் கோவம், உங்கள் கோவத்தில் இருக்கிற நியாயம் எனக்கு புரியுது அப்படின்னுவாங்க. இப்போ சுய ஒழுக்கத்தோடவும் ஆரோக்கியமாக வாழணும்னா ஒன்றா லைஃப் பாய் வரும். கட் பண்ணி நாங்கள் கட் பண்ணுறது கத்தி எடுத்துக்க மாட்டோம், நூல் ஒன்று வச்சுருப்போம். மாஞ்சா கயிறு நூல் இருக்குது இல்லை, அதை சுற்றி ஒரு இழுத்துன்னு வச்சுக்கோ, ரெண்டாக வந்துடும். பேப்பர்லாம் எடுக்க மாட்டோம், பேப்பரோடவே வச்சுருப்போம். மூணாக கட் பண்ணுறதெல்லாம் கூட உண்டு. அது வீட்டோட வசதியை பொறுத்து இருக்குது. இப்போ நிறைய வேறு வேறு வந்துச்சு. இப்போ நான் சோப்பு பக்கமே போகிறதில்ல. அது ஒரு பொண்டாட்டி, என் பொண்டாட்டிக்கு எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை போயின்னு இருக்குது. அம்மா பஞ்சாயத்து ஒன்றும் முடியவே இல்லை. ஞாயிற்றுக்கிழமை நான் உன்னை குளிப்பாட்டணும்னா நான் கட்டி எடுத்து வந்து தான் முதல்ல தேய்ப்பேன்ட்டுக்கிறான். ஏன் அது கோய் கோயிலுக்கு தேய்ச்சி தேய்ச்சி கட்டி வச்சு தேய்ச்சா தான் எப்படி இருக்கும்? நான் உஷாரா வெளிநாட்டிலேருந்து ஒரு சோப்பு வாங்கினது கொடுத்துக்கிறேன். 10 சோப்பு வாங்கினு. டேய் ஏன்டா அவ்வளோ வெயிட்டு, பரவாயில்ல இருக்கட்டும். யோ நீ குளிக்கிறதெல்லாம் சொல்லுங்கிற, ஆரோக்கியமாக இது குளிக்கணுமா இல்லையா? நான் எந்த குளிக்கிறது சொன்னேன்னு உபதேசம் வாங்கிட்டேன்னா வேறு தெரியும். ஓ அப்போ கட்டி சோப்பில் தான் குளிக்கணும். எந்த கட்டியே? ஏதோ திக்கஸ்ட் மசில் இந்த பாடியில் இருக்குது, அந்த கட்டியில் குளிக்கணும். அப்போ தான் என்ன ஆவ, ஆரோக்கியமான வாழ்வை வாழ்வை.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.